ஆண்டவரே, ஒரு வார்த்தை சொல்லும், என் வாழ்வு நலமடையும்.
மார்க் பதினாறு பதினைந்து. உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். சிந்திக்கும் முன் பேசுபவர் மூடர், பேசுமுன் சிந்திப்பவர் ஞானி. கத்தியை விட கூர்மையானது கொடிய வார்த்தை. கத்தி உடலை கிழிக்கும், பண்பற்ற பேச்சு உள்ளத்தையே கிழிக்கும். இனிமை மிகு பேச்சு தேனினும் சுவையானது, அது உறவுகளை பலுக செய்யும். மானுட படைப்பு மற்ற எல்லா படைப்புக்கும் நற்செய்தியாக அமைய வேண்டும். மனதில் மகிழ்ச்சி இருந்தாலே அது முகத்தில் வெளிப்படும். நல்லெண்ணம் நிறைந்த மனிதர்களாலேயே நல்லதை பார்க்க முடியும், நல்லதை பேச முடியும். புலம்புவதால் புலம்புவோரின் கவலை தீரப்போவதில்லை. பிறரை, நண்பர்களை பார்க்கும் பொழுது நேர்மறை வார்த்தைகளால் உரையாடல் நடந்தால் இரு தரப்பினர்களுக்குள்ளும் மகிழ்ச்சி இரட்டிப்பாகும். கடவுளின் மக்களுக்கு கண்ணீரும் கவலையும் இருக்காது என சொல்ல முடியாது. ஆனால் அதை அவர்கள் சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனெனில் கடவுள் அவர்கள் மேல் கவலை கொண்டுள்ளார். மானுட வாழ்க்கை மகிழ்ச்சி நிறைந்தது. அந்த மகிழ்ச்சி தேங்கி கிடக்கும் குட்டை போன்றது அல்ல. தடைகளை உடைத்தெறிந்து பாய்ந்து ஓடும் அருவி போன்றது. அது பாயும் இடமெல்லாம் வளமையே மிகும். அதுபோலவே மனித படைப்பு எல்லா படைப்புக்கும் நற்செய்தியாக திகழ வேண்டும். சிந்தனை. நல்ல மரம் நல்ல கனி தரும். நல்ல எண்ணம் நல்ல வார்த்தையாக வெளிப்படும். ஜெபம். இயேசுவே, எனது வாழ்வு பிறருக்கு நற்செய்தியாக அமைய என்னை நேர்மறை எண்ணங்களால் நிரப்பும். பேசும் பொழுது கவனத்தோடு வார்த்தைகளை கையாள தூய ஆவியின் வழி நடத்துதலால் என்னை வழி நடத்தும். ஆமீன்.
இறைவனின் ஆலயம் இணைந்திடுவோம், நம் இதயங்கள் பலியென கலந்திடுவோம். இறைவனின் ஆலயம் இணைந்திடுவோம், நம் இதயங்கள் பலியென கலந்திடுவோம். தியாக நிகழ்வினிலே தன்னையே தந்திடவே, மனிதம் வளர்த்திடவே, இறை மாண்பினை உணர்ந்திடவே.
வாருங்கள் வாருங்கள் மானிடரே, இறை வார்த்தையை வீதியில் விதைத்திடுவோம். வாருங்கள் வாருங்கள் மானிடரே, இறை வாழ்க்கையை வீதியில் வாழ்ந்திடுவோம்.
இறைவனின் ஆலயம் இணைந்திடுவோம், நம் இதயங்கள் பலியென கலந்திடுவோம். இறைவனின் ஆலயம் இணைந்திடுவோம், நம் இதயங்கள் பலியென கலந்திடுவோம். அன்பு உள்ளங்கள் அருளை கண்டிட ஆலயம் அருள் தருமே. அவனி மாந்தரும் அமைதி பூக்களாய் மலர்ந்திடும் நாள் வருமே. அன்பு உள்ளங்கள் அருளை கண்டிட ஆலயம் அருள் தருமே. அவனி மாந்தரும் அமைதி பூக்களாய் மலர்ந்திடும் நாள் வருமே. இங்கு மனித நேயமும் நீதி நேர்மையும் வாழ்ந்திட உழைத்திடுவோம். இங்கு மனித நேயமும் நீதி நேர்மையும் வாழ்ந்திட உழைத்திடுவோம்.
வாருங்கள் வாருங்கள் மானிடரே, இறை வார்த்தையை வீதியில் விதைத்திடுவோம். வாருங்கள் வாருங்கள் மானிடரே, இறை வாழ்க்கையை வீதியில் வாழ்ந்திடுவோம்.
இறைவனின் ஆலயம் இணைந்திடுவோம், நம் இதயங்கள் பலியென கலந்திடுவோம். இறைவனின் ஆலயம் இணைந்திடுவோம், நம் இதயங்கள் பலியென கலந்திடுவோம்.
வார்த்தை வடிவிலே வாழ்வின் நெறியில் இறையாட்சியின் கனவினிலே பாதை காட்டிட பயணம் தொடர்ந்திட பகிர்வினை விதைத்திடுவோம். வார்த்தை வடிவிலே வாழ்வின் நெறியில் இறையாட்சியின் கனவினிலே பாதை காட்டிட பயணம் தொடர்ந்திட பகிர்வினை விதைத்திடுவோம். இங்கு சமத்துவ நோக்கிலே சங்கமமாகிட வாருங்கள் வழிபடுவோம். இங்கு சமத்துவ நோக்கிலே சங்கமமாகிட வாருங்கள் வழிபடுவோம்.
வாருங்கள் வாருங்கள் மானிடரே, இறை வார்த்தையை வீதியில் விதைத்திடுவோம். வாருங்கள் வாருங்கள் மானிடரே, இறை வாழ்க்கையை வீதியில் வாழ்ந்திடுவோம்.
இறைவனின் ஆலயம் இணைந்திடுவோம், நம் இதயங்கள் பலியென கலந்திடுவோம். இறைவனின் ஆலயம் இணைந்திடுவோம், நம் இதயங்கள் பலியென கலந்திடுவோம். தியாக நிகழ்வினிலே தன்னையே தந்திடவே, மனிதம் வளர்த்திடவே, இறை மாண்பினை உணர்ந்திடவே.
வாருங்கள் வாருங்கள் மானிடரே, இறை வார்த்தையை வீதியில் விதைத்திடுவோம். வாருங்கள் வாருங்கள் மானிடரே, இறை வாழ்க்கையை வீதியில் வாழ்ந்திடுவோம்.
இறைவனின் ஆலயம் இணைந்திடுவோம், நம் இதயங்கள் பலியென கலந்திடுவோம். இறைவனின் ஆலயம் இணைந்திடுவோம், நம் இதயங்கள் பலியென கலந்திடுவோம்.
சர்வேசுரா சுவாமி, மனுஷர் சயனத்தால் இளைப்பாற ராத்திரி காலம் கட்டளையிட்டிருக்கின்றீரே, உமக்கே ஸ்தோத்திரம் உண்டாக கடவது. இன்றைக்கு செய்த சகல உபகாரங்களுக்கும் உமக்கு தோத்திரம் செய்து என்னால் செய்யப்பட்ட பாவங்களையெல்லாம் பொறுத்தருள வேண்டுமென்று தேவரீரை மன்றாடுகிறேன்.
அவைகள் தேவருடைய அளவில்லாத மகிமைக்கும் நன்மைத்தனத்திற்கும் விரோதமாயிருக்கிறதுனாலே முழுவதும் அவைகளை வெறுக்கிறேன். இந்த இராத்திரியிலேயே திடீர் மரணத்தாலும் துர்க்கனவு முதலான பசாசின் சோதனைகளாலும் அடியனுக்கு மோட்சம் வரவொட்டாமல் காத்தருளும். ஆயன் கோவே, என் மரண வேளையில் இஷ்டப்பட்டு உமது சிலுவையை ஆவலோடு தழுவி உயிர்விடவும் உமது ராஜ்யத்திலே உமோடு நிரந்தரம் அடியேன் இளைப்பாறவும் கிருபை செய்தருளும். ஆமென். நித்திரை ஒழுக்கம். நீ நித்திரை செய்ய போகையிலே உன் படுக்கையை கல்லறையாக எண்ணி நித்திரை சாயலாக மரணம் எத்தனை விரைவாய் வரலாம் என்று அப்போது உலக சுக வெகுமான எண்ணங்கள் எல்லாம் எவ்விதமாகும் என்றும் சிந்திப்பாய். சயன இளைப்பாற்றியால் கையில் சுவாமிக்கு பணிபுரிய அதிக சக்தி உண்டாக உன் சயனத்தை அவர் மேல் திருவுளத்திற்கு தூய மனதோடு ஒப்புக்கொடு. நித்திரையில் நீ விடும் சுவாசமெல்லாம் நித்திரையற்ற பாரம் தூதரும் மற்ற பரலோகவாசிகளும் இடைவிடாது செய்யும் தோத்திரங்களுக்கு ஒப்பாக வேண்டுமென்று விரும்பி உன் இரட்சகருடைய திருக்கரத்தில் உறங்குவதாக எண்ணுவாய். இயேசு மரி சூசையே, என் கடைசி அவஸ்தையில் எனக்கு உதவி செய்தருளும். மட்டில்லாத தயை சுரூபியாயிருக்கிற நித்திய சர்வேசுரா, உமக்கு மிகவும் பிரியமுள்ள திருக்குமாரன் மனோவாக்கு கெட்டாத கொடிய வேதனைப்படவும் அவர் படும் வேதனையைக் கண்டு அவர் திருத்தாயார் சொல்லிலடங்காத வியாகுலப்படவும் எங்கள் பாவம் காரணமாகையால் நாங்கள் பாவத்தின் அகோரத்தை கண்டு அஞ்சி நடுங்கி மனஸ்தாபப்படவும் இனி ஒரு காலும் பாவத்தை செய்யாதிருக்கவும் செய்த பாவத்துக்கு தபசு செய்யவும் எங்கள் மேல் உமக்குள்ள மட்டில்லாத சிநேகத்துக்கு எங்களால் ஆன மட்டும் இவ்வுலகில் உம்மை நேசிக்கவும் நித்தியத்தில் இடைவிடாமல் நேசித்து வரவும் உமது சிநேகம் சகல மனிதர்கள் இருதயத்திலும் பற்றி எரியவும் அக்கியாயம் குறையவும் சத்திய வேதம் பரவவும் சத்திய ராஜாக்கள் தங்களுக்குள்ளே சமாதானமாயிருக்கவும் திருச்சபை விட்டு பிரிந்தவர்கள் திரும்ப அதில் பிரவேசிக்கவும் புனித பாப்பு நினைத்த தர்ம காரியங்கள் ஜெயமாகவும் பஞ்சம் படை நோய்கள் நீங்கவும் உத்தரிக்கிற ஸ்தலத்திலே வேதனைப்படுகிற ஆத்துமாக்கள் அவதி குறையவும் நான் யாருக்காக வேண்டிக் கொள்ள வேண்டுமென்று தேவரீர் திருவுளமாயிருக்கிறீரோ அவர்கள் எல்லோரும் உமது விசேஷ நன்மையை கைக்கொள்ளவும் உமது திருக்குமாரன் எங்களுக்காக சிந்தின விலை மதியாத திரு இரத்தத்தையும் அவர் திருத்தாயார் அனுபவித்த சொல்லிலடங்காத வியாகுலத்தையும் சிலுவையின் பேரடைந்த அச்சிஷ்டவர்களுடைய வேண்டுதலையும் குறித்து அடியார்கள் கேட்கிற மன்றாட்டுகளுக்கு இறங்கி கிருபை செய்தருள வேண்டுமென்று தேவரீரை இரந்து மன்றாடி கேட்டுக்கொள்கிறோம். இடைவிடாமல் ஸ்துதிக்கப்பட தகுதியுள்ளதுமாய் மிகுந்த மதுரமுள்ளதுமாய் பூசித்ததுமாயிருக்கிற பரம திவ்ய நற்கருணைக்கே எல்லா காலமும் முடியாத ஆராதனையும் ஸ்துதியும் ஸ்தோத்திரமும் உண்டாக கடவது. ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்து எப்பொழுதும் பரிசுத்த கன்னியுமாய் எமது ஆண்டவளுமாய் கொண்டாடப்படுகிறவருமாயிருக்கிற புனித தேவமாதாவினுடைய அமலோற்பவத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாக கடவது. சர்வேஸ்வரனுடைய அச்சிஷ்ட மாதாவே, இதோ உமது சரணமாக ஓடி வந்தோம். எங்கள் அவசரங்களில் நாங்கள் வேண்டிக் கொள்கிறதுக்கு நீர் பாராமுகமாக இராதேயும். ஆசீர்வதிக்கப்பட்டவளுமாய் மோட்சம் உடையவளுமாயிருக்கிற நித்திய கன்னிகையே, சகல ஆபத்துக்களிலிருந்து எங்களை தற்காத்து கொள்ளும். தேவ வரப்பிரசாதத்தின் தாயே, இரக்கத்துக்கு மாதாவே, அச்சிஷ்ட மாதாவே, எங்கள் மாற்றானுடைய சோதனைகளிலும் மரண நேரத்திலும் உமது திருக்குமாரனை வேண்டிக் கொள்ளும். எங்களை காக்கவும் ஆளுமை கொண்டு நடத்தவும் வேண்டுமென்று உமது திருப்பாதத்தை முத்தி செய்து மன்றாடுகிறோம்.